வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, குபேர பட்டு சாரி தான் பார்க்க போறோம். இது நிறைய பார்த்துருப்பீங்க. நல்ல ரேட்டு கம்மியாட்டு ஒரு அழகான சில்க் சாரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த குபேரா பட்டு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலர் தான், பார்டர் வந்து தனியா கிடையாது, செல்ஃப் பார்டர் தான் வரும். சாரியில வந்து ஃபுல் வீவிங் ஒர்க் வந்து ஜரி த்ரெட்ல கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இது வித் பிளவுஸோட வருது, ரன்னிங் பிளவுஸ் அதுலயே வந்துடும். இந்த சாரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 799 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். இது வந்து ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நிறைய கலர் இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும், ஆனா டபுள் ஷேட்ல தெரியும். சாரி வந்து அந்த பிளவுஸோட நீங்க கரெக்டா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து வாஷ் பண்றது ட்ரை கிளீன் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரி புதுசா எதுவும் ஆகாம இருக்கும். இல்ல நார்மல் வாஷ் பண்ணணும்னா நீங்க ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் ரொம்ப நேரம் தண்ணியில ஊற வைக்காம நீங்க டக்குன்னு வாஷ் பண்ணிட்டு உடனே எடுத்து காய வச்சிடணும். இது அயன் பண்ணாலும் அயனிங் சூப்பரா நிற்கும். இந்த சாரி பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ்ன்னு சொல்ல முடியாது, ஜரி ஒர்க் வர்றதுனால கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும். ஆனா ரொம்ப நல்லா இருக்கும் சாரி கட்டுறதுக்கு. இதுல கிட்டத்தட்ட ஒரு 30 கலர் கிட்ட இருக்கு. அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்க பார்க்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் ஸ்கிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர். இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர் வரும். ஏன் 80 சென்டிமீட்டர்னா சாரியோட வித்துலயே இருக்கும். சாரியோட வித்து கிட்டத்தட்ட 42 to 43 inches இருக்கும். அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு பருமனா இருந்தா கூட இந்த பிளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு போதுமானதா இருக்கும். பல்லுல வந்து அழகான ஒரு டாசல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதனாலவே இது ரொம்ப சூப்பரா இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். டெய்லி அப்டேட் வேணும், சாரியை பத்தின டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி என்னென்ன சாரி வருது, என்ன கலெக்ஷன் இருக்கு, என்ன அதோட ரேட் என்ன, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்க சூப்பரா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் நம்ம கம்பேர் பண்ணியே நீங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இது செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் ஃபர்ஸ்ட்ல கட்டிட்டு இருந்தாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இது செலிபிரிட்டி இன்ஸ்பயர் சாரீஸ்ன்னு போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்ப பார்த்தோன்னா இது கிட்டத்தட்ட 5-6 வருஷமா இது வந்து ரன்னிங்ல தான் இருக்கு. இதுக்கு வந்து க்ளோஸே ஆகல. ஏன்னா ஒரு கம்மி பட்ஜெட்ல ஒரு அழகான saree, அதுவும் ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு saree கிடைக்குது அப்படின்னா அது இந்த குபேரா பட்டு தான். இதுல கலருமே வந்து light colour, dark colour, vibrant colour, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலர் இருக்கும். இது வந்து ஸ்பெசிஃபிக்கா இவங்க தான் கட்டணும் இல்லை, எல்லாருமே கட்டலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.